இப்போது நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரத்தால் கட்டப்பட்ட ஒரு வீடு. பார்க்குறதுக்கு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். கிட்ட போக போக உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் எவ்வளவு டெக்கரேஷன் முறையில் பண்ணியிருக்காங்கன்ட்டு. இது வந்து சிறுவாணி அப்படிங்கிற ஒரு இடத்துல, சிறுவாணி அணைக்கு பக்கத்தில் சிறுவாணி இடத்துல இருக்குது. பார்க்குறதுக்கு சிறுவர்களுக்கான ஒரு அமைப்பு இது. ஒரு அருமையான ஒரு டெக்கரேஷனில் ஒரு பூங்கா மாதிரி பாதுகாப்பாக பண்ணி வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு அதிசயமான ஒரு வீடு. சிறுவாணியில் வந்தால் பார்க்காம போகாதீங்க. சிறுவர்களுக்கு பெரியவர்கள் வந்தீங்கன்னா இந்த இடத்த கூட்டிகிட்டு வந்து காட்டுங்க. ஒரு அருமையான ஒரு வீடு சிறுவாணி அணையில் இருக்குது. பாருங்க. ஆ.